வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பூண்டு மிளகு குழம்புங்க. மழை காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. அடிக்கடி வரக்கூடிய இந்த இருமல் சளி தொந்தரவுக்கு வாரம் ஒரு முறையாவது இந்த குழம்பு வச்சு சாப்பிடுங்க. டேஸ்டியான அதே போல் ரொம்ப மருத்துவ குணம் உள்ள இந்த குழம்பை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனை நல்லா சூடு பண்ணியிருக்கேன். இந்த பேன் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு இன்ச்சு அளவுக்கு sukku வந்து 1-2 தட்டி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் sukku இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி சுக்கை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா செவக்க வறுபட்டுருச்சு. அந்த சமயத்தில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எல்லா பொருட்களையும் நம்ம நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ அதே பேனில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அதே போல் ஒரு 10லேருந்து 12 பல் பூண்டு வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் எல்லாம் வதங்கும் போதே இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ நான் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் குழம்பு மிளகாய் தூளுக்கு பதிலாக சாம்பார் தூளும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 2 தக்காளியை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துக்குவோம். இப்போ 2 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் வந்து நம்ம அரைச்சி பொடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பவுடரை வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அந்த புளியை கரைச்சி அதோடைய புளி தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடயே இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். கலந்து விட்டுக்குவோம்.
ஒரு 10 நிமிஷம் இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், 10 நிமிஷத்தில் சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அருமையாக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பொடி பண்ணி வச்சுருக்க வெல்லத்தை ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். இதையும் ஒருக்கா கலந்து விட்டுக்குவோம். ஃபைனலாக ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்குவோம். அவ்வளோதாங்க, பூண்டு மிளகு குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சுன்னா என் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.